Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆடி மாத பிறப்பு குறித்தும் ஆடி மாதத்தின் சிறப்புகள் குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். அதோடு இந்த ஆடி மாதம் என்பது நம்முடைய பண்டிகைகளின் தொடக்க மாதமாக அமைந்துள்ளது. அதனாலேயே இந்த மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம், வாருங்கள். அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதுலேயும் இந்த ஆடி மாதம் என்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. காரணம் வந்து நம்ம எப்படி பன்னெண்டு மாதங்கள் தமிழ் மாதங்கள் இருக்கிறதோ அதே போல் பன்னெண்டு இங்கிலீஷ் மாதம் இருக்கிறதோ அதே போல் இந்த வருடம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த வருடத்தினுடைய ஆறு மாத காலம் ஒரு வளர்பிறை மாதிரியான ஒரு விஷயம் வச்சுங்களேன், அந்த மாதிரியான ஒரு நல்ல மேல்நோக்கு மாதமாக சொல்லப்படுகிறது. அந்த ஆறு மாத காலத்தை வந்து உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வர ஆறு மாத காலம் ஒரு இந்த பௌர்ணமி கழிச்சு வரும் இல்லையா, தேய்பிறை மாதிரி, அந்த மாதிரியான ஒரு காலமாக சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தை வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆக்சுவலாக வந்து மார்கழி மாதம் முடிந்த உடனே தை மாதம் பிறக்கும். அந்த தை மாதத்தை முதல் மாதத்துலேருந்து ஆணி மாதம் வரைக்கும் இந்த ஆறு மாத காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்காங்க. அதே போல் ஆடி மாதம் தொடங்குறதுலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த ரொம்ப வசதியாக சொல்லப்பட்டிருக்க மேல்நோக்கு மாதமாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஆறு மாத காலமான உத்தராயண புண்ணிய காலம் புதன்கிழமையுடன் நிறைவடைகிறது. வியாழக்கிழமை ஆடி மாதம் முதல் தேதியானது நமக்கு பிறக்கிறது. அதாவது பதினேழாம் தேதி நமக்கு ஆடி மாத பிறப்பு தொடங்குகிறது. இது வந்து மாதத்தை வைத்து கணக்கிடப்பட்ட ஒரு தேதியாகும். அதே நேரம் இந்த மாதா மாதம் தமிழ் மாதத்தில் தர்ப்பணம் செய்கின்ற அந்தணர்கள் பிராமணர்கள் பதினாறாம் தேதி அதாவது புதன்கிழமை அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றே மாத பிறப்பினுடைய புண்ணியகால தர்ப்பணமானது செய்யப்பட வேண்டும். அதாவது கடக மாதம் என்று சொல்லுருள். இந்த ஆடி மாதத்திற்கென பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. அதாவது இந்த மாதம் தொடங்கி விட்டாலே நமக்கு பண்டிகை காலமானது தொடங்கிவிடும். முதல்ல இந்த ஆடி மாத பிறப்பே ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடுவாங்க. ஆடி பிறப்பு இலை போடுறது அப்படிங்கிறது நிறைய வீடுகளில் ஒரு வழக்கமாக இருக்கும். அதே போல் இந்த ஆடி மாதத்தில் தான் ஆறு குளம் நதிகள்லாம் வந்து தூர்வாரி பூஜை போட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. அந்த புது தண்ணி ஆடி பெருக்கில் பாய்ந்து வரும். அதுக்கப்புறம் விவசாயமானது தொடங்கிவிடும். அதற்காக இந்த ஆடி மாதம் தொடங்கினாலே அந்த மராமத்து பணிகள்லாம் மேற்கொண்டுடுவாங்க. அதே போல் வீடுகளில் அப்புறம் தோட்டத்தில் போ பயிர் செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் பிறந்த உடனே தான் தங்கக்கிட்ட இருக்க விதைகள் எல்லாம் பதியம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆடி பட்டம் தேதி விதை அப்படின்னே ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் அந்த ஆண்டு விளைச்சலானது அமோகமாக இருக்கும். அதனால் ஆடி மாதத்தில் பண்ணுற எல்லா விஷயமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஆடி மாதம் வந்து சுபகாரியத்துக்கு உகந்தமான மாதம் இல்லை அப்படிம்பாங்க. அதே போல் மார்கழி மாதமும் சுப நிகழ்ச்சிகளுக்கு உகந்த மாதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இந்த மாதங்கள் இரண்டுமே வந்து பகவானுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதமாக இருக்கும். தெய்வங்களுடைய மாதமாகும். தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கப்பட்ட மாதமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த ரெண்டு மாதங்களும். அதனால தான் இந்த ரெண்டு மாதங்கள்லையும் நம்ம பண்ணிக்க வேண்டிய கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் தானாக அமைகிற நிகழ்ச்சிகள் வச்சுக்கலாம். ஒரு சஷ்டப்த பூர்த்தி, ஒரு சதாபிஷேகம், ஒரு பீமரத சாந்தி, ஒரு வளகாபசியமந்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானாக அமையிறது மாதத்தை கணக்கிட்டு, அதற்கு நட்சத்திரத்தை கணக்கிட்டு வர்றதுனால அது அந்த தேதியில் எப்போ வருதோ அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கு எந்த விதமான நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் நம்மளா தேதி குறித்து ஒரு நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம், ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம், ஒரு உபநயனம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயங்கள் மாத்திரம் இந்த ரெண்டு மாதத்துலேயும் பண்ண மாட்டாங்க. அது காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு தெய்வ சங்கல்பம் பெற்ற மாதமாகும். அப்படியாக இந்த ஆடி மாதம் ரொம்ப வசத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாசப்பிறப்பு ஆடி ஒன்று பிறக்கிறது. அதில் பிறந்த உடனே முதல் நிகழ்ச்சியாக இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி கிருத்திகை பண்டிகையானது வருகிறது. ஆடி கிருத்திகை என்பது முருகனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு பண்டிகையாகும். திருத்தணி முருகன் கோவிலில் வந்து அந்த படிபூஜைன்னு சொல்லி ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த கிருத்திகை நட்சத்திரமானது அன்றைய தினம் வருகிறது. இந்த ஆடி மாதத்தில் இன்னும் ஒரு கிருத்திகை நட்சத்திரமும் வருகிறது. ஏன்னா மாதம் பிறந்த மூன்றாவது நாளே கிருத்திகை நட்சத்திரம் வந்துறதுனால திருப்பி மாத கடைசியில், அதாவது ஆடி முப்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் இந்த கிருத்திகை நட்சத்திரமானது வருகிறது. எனவே ரெண்டு நட்சத்திரங்களும் ஆடி கிருத்திகை நட்சத்திரங்களாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திருநாளாகும். அதை பார்த்து இருபதாம் தேதி அன்னைக்கு முருகனுக்கு விசேஷமான பூஜைகள்லாம் பண்ணி முருகன் கோயிலுக்கு போய் அவரை வழிபட்டு எல்லாம் வல்ல முருகனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காம் தேதியானது வியாழக்கிழமை என்று நமக்கு ஆடி அமாவாசை கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குரு வாரத்தில் அமாவாசை திதி அமைகிறது. ரொம்ப விசேஷமான ஒன்று. எப்படி பித்ருக்களுக்கு வந்து மிகவும் உகந்தமான சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நான்கு அமாவாசைகளில் முக்கியமான அமாவாசையாக ஆடி அமாவாசை சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசையும் சிறப்பு வாய்ந்த சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகுந்த விசேஷமான அமாவாசையாக சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மூணு அமாவாசையும் பித்ருக்கடன் செய்ய உகந்த தினங்களாகும். அப்படி பார்க்குறப்ப இந்த இருபத்தி நாலாம் தேதி அமாவாசையானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். எனவே இதுவரைக்கும் பித்ருதோஷம், பித்ருசாபம், பித்ருக்கடன் செய்யாதவங்க இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பண்ணி எல்லாம் வல்ல பித்ருக்களுடைய அனுகிரகத்தை கிடைக்க பெறணும்னு கேட்டுக்கிறோம். இப்படியாக இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பண்டிகைகள்லாம் தொடங்கிடும். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆடி மாத கடைசியில் வந்து வரலட்சுமி நோன்பு வருது. அதற்கு அடுத்த நாள் ஆவணி அவிட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பூணல் மாற்றிக்கொள்ளும் வைபவமானது வருகிறது. அதன் பிறகு விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானதும் தொடர்ந்து வருகிறது. இப்படியாக ஒவ்வொரு பண்டிகையாக தொடங்கிடும். அதனால தான் ஆடி மாதம் என்பது பண்டிகைகளுடைய தொடக்க மாதமாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த ஆடி பண்டிகை வர வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதம் அப்படிங்கிற ஒரு பேரும் சொல்லுவாங்க. எல்லா அம்மன் ஆலயங்களிலும் திருவிழா கோலம் பூண்டு அம்மனுக்கு வந்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியானது நடக்கும். அது ஏன் அப்படின்னாக்க, அதாவது இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரமானது இருக்கும். அது தொடர்ந்து ஒரு மூணு மாதம் பயங்கரமான வெயிலாக இருக்கும். அவ்வளோ உஷ்ணமாக இருக்கும் அந்த தேவிகள்லாம். அப்படியான அம்பாளெல்லாம் உக்கரத்தை தணிக்கணும், அவங்களோட உஷ்ணத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஆடி மாதம் வந்து ஒரு ஆடி காற்று அடித்தா பயங்கரமான ஒரு காற்று இருக்கும். ஆடி காற்று அம்மையும் தூக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியெலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காற்று இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் வெயில் குறைந்து மழை தொடங்க முன்பாக ஒரு காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அந்த மாதத்தில் வரகரிசியில் கூழ் வார்த்து அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை வந்து பக்தர்கள்லாம் சாப்பிட்டா எப்படி அம்மன் குளிர்ச்சியானாலோ அது மாதிரி நம்மளுடைய உடல்நிலையும் குளிர்ச்சியாகும், நம்மளுடைய உடல்களும் உடலில் இருக்கிற எல்லா உஷ்ணமும் தணிஞ்சு உடல் குழுமை பெறும் என்பதற்காக தான் அந்த கூழ் வாக்குற ஒரு வைபவத்தையும் இந்த ஆடி மாதத்தில் பெரியவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் எல்லா அம்மன் ஆலயங்களிலும் கூழ் வார்த்து தீமிதி திருவிழா போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நிறைய மஞ்சள் சாத்துவாங்க அம்பாளுக்கு. இப்படி ஒரு சிறந்த இந்த பக்தியோட ஒரு மாதமாக நமக்கு ஆடி மாதம் கிடைக்கப்பட்டிருக்கு. எனவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து செவ்வாய்க்கிழமைகளிலும் துர்க்கை அம்மனுக்கு சென்று விளக்கிட்டு அம்பாளை வழிபட்டு துர்க்கையினுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகலாம். அதே போல் ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்பாளை தரிசனம் பண்ணி இந்த ராஜராஜேஸ்வரி மாதிரி இருக்கிற அத்தனை அம்பாளையும் தரிசனம் பண்ணி அம்பாளோட அனுகிரகத்தையும் நம்ம கிடைக்கப்பெறலாம். இப்படியாக இந்த ஆடி மாதத்தை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி எல்லா வல்ல அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.